வணக்கம், முருகன் திருநெல்வேலி. ஒரு பட்டிமன்றத்தில் ஒரு குழந்தை பேசுது பாருங்க. கடைசி வேற சேர்ந்து குடும்பம் நடத்த தகுதி இல்லாத யாரும் குழந்தை பெற்றுக்காதீங்க அப்படின்னு சொல்லுது. எவ்வளோ மன வருத்தத்தில் இருந்தால் அந்த மாதிரி சொல்லியிருக்கும் பாருங்கள். நிறைய பேர் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணுறாங்க. அது வந்து அந்த மிஸ்டேக் அவங்களோட நின்று போயிட்டால் பரவாயில்ல, ஒரு சந்ததியே இந்த பூமியில் வந்து மிஸ்டேக்காக ஆக்கி விட்டுட்டு போயிடுறதுனால அது மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உண்டாகிறது. வீடியோலாம் நிறைய பார்த்துருப்போம் பாருங்க. ஒரு சின்ன குழந்தை ஓடி வரும் ஒரு பலூனை எடுக்க, ஒரு பால் எடுக்கிறதுக்காக. அந்த குழந்தை காலில் வந்து செருப்பு இருக்காது. அந்த வெயிலில் வந்து அம்மா அப்பான்னு அழும், ஆனால் தூக்குறதுக்கு ஆள் இருக்காது. அதை பார்த்தீங்கன்னா உண்மையிலே கண் கலங்கிருவீங்க அந்த வீடியோலாம். அந்த மாதிரியெல்லாம் அன்னைக்கு வந்து ஒரு ஆணும் பெண்ணும் தன்னுடைய சுயநலத்துக்காக ஒரு சந்ததியே வந்து லாஸ் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் இருக்காதீங்க அப்படின்றது என்னுடைய விருப்பம். ஏன்னா பாதிக்கப்படுறது நீங்கள் மட்டும்தான் பரவாயில்ல, யாருன்னே தெரியாத ஒரு ஆளெல்லாம் ஏன் பாதிக்க உண்டாக்கணும்? ஓகே.